சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கும் பங்கு சந்தையில் லாபங்கள் ஈட்டி தரக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய துறை சார்ந்த பங்குகள் எது, அதில் முதலீடு செய்யும் பட்சத்தில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அந்த வரிசையில் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியினருக்கு எந்த மாதிரியான துறை சார்ந்த பங்குகளில் முதலீடு செய்தால் நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதே இந்த காணொலியில் கூற உள்ளேன். மீன ராசியினருக்கு export and imports, oil refineries, oil exploration, petrol, diesel, chemicals, gas industries, gold industries, money exchange traders, commercial, media, luxury and cosmetic item industries, I T sectors, finance sectors, consumer durables, healthcare, medical industries and their equipments, electric, electronic, process industries, transportation, realty, agriculture, power sectors, fisheries, automobiles, cloth and sweets, food processing. இந்த மாதிரியான துறை சார்ந்த பங்குகளில் உங்களுடைய முதலீடுகள், அதனுடைய பங்குச்சந்தை நிலவரங்கள், அதனுடைய அடிப்படை விஷயங்கள் எல்லாம் கற்று தேர்ந்து தெளிவு பெற்று மீன ராசியினர் இந்த துறை சார்ந்த பங்குகளில் முதலீடு செய்யும் பட்சத்தில் நல்ல லாபங்கள் வருங்காலத்தில் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதனை நீங்கள் நன்றாக புரிந்து தெரிந்து தெளிவு பெற்று பங்குச்சந்தை அடிப்படை விஷயங்கள் தெரிந்து அதனுடைய ஏற்ற இறக்கங்கள், அதனுடைய முதலீடுகள் எப்போ எப்படி லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதை எல்லாம் நன்றாக படித்து தெரிந்து தெளிவு பெற்று பிறரிடம் கேட்டு அறிந்தும் நீங்கள் முதலீடு செய்யும் பட்சத்தில் நான் கூறிய துறை சார்ந்த பங்குகள், அதன் அடிப்படை விஷயங்கள், அதனுடைய நிறுவனம், அது சார்ந்த லாபங்கள் எல்லாம், அடிப்படை விஷயங்கள், பங்குச் சந்தையின் அடிப்படை விஷயங்கள் எல்லாம் தெரிந்து அதில் முதலீடு செய்யும் பட்சத்தில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். இந்த காணொலியில் சந்தேகம் வரும் பட்சத்தில் எந்த துறை சார்ந்த பங்குகள் நான் கூறியுள்ளேன் என்பதை மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று முதலீடுகள் செய்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.